இதில் டிஆர்பியோட ஒரு முக்கியமான தகவல், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். கிட்டத்தட்ட வந்து 4000 உதவி பேசுகிற பணிக்கு 73,255 விண்ணப்பங்கள் வந்து வந்திருக்கு. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 7000க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர் பணிகள் காலியாக உள்ளன. இவற்றில் 4000 கல்வி பணிகள் விண்ணப்பத்திற்கான போட்டித் தேர்வு அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த மார்ச் மாதம் வெளியிட்டது. தகுதியான மே 15 வரை வந்து நீடிக்கப்பட்டிருந்தது. அதன்படி விண்ணப்பம் வந்து புதன்கிழமை நிறைவு பெற்றது. தமிழகம் முழுவதும் 73,200 பட்டதாரிகள் விண்ணப்பித்தனர். தற்போது விண்ணப்பங்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளும் TRB வாய்ப்பு வழங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் திருத்தங்களை மேற்கொண்டு இதற்கான அவகாசம் ஞாயிற்றுக்கிழமையோட முடிகிறது. ஆக்சுவலாக வந்து எடிட் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து பற்றியும் சொல்லியிருக்காங்க. எனவே இதுவரை மேற்கொள்ளாதவர்கள் அவற்றை www.trb. வலைதளத்தில் வந்து வெப்சைட்டில் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. மே 19 வரை மாலை 5 மணி வரை பட்டதாரிகள் மேற்கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பை பட்டதாரிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை மேற்கண்ட இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 73,255 விண்ணப்பங்கள் வந்து பெற்றிருக்காங்க. இப்போ எடிட் ஆப்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பற்றி பத்திரிகை செய்தி வெளியிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட 4000 வேக்கண்ட்டு. ஸோ ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா TN set exam எழுதாதவங்களும் இப்போ அதுக்கு அப்ளை பண்ணவங்களும் வந்து இப்போ போட்டிருக்கிறதுனால இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு 50,000 விண்ணப்பங்களுக்குள்ளே தான் அதில் வர வாய்ப்பு இருந்திருக்கும். ஓகேவா? ஒரு 40,000த்துலேருந்து ஒரு 50,000 விண்ணப்பங்கள் தான் இதில் வர வாய்ப்பு இருந்திருக்கும். பட் இந்த TN SET exam Manonmaniam Sundaranar university வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தனால அதில் அப்ளை பண்ணவங்க இதுக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொடுத்ததுனால எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விண்ணப்பங்கள் வந்து 50,000க்கு மேலே தாண்டி 73,000 பக்கம் வந்திருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் அது ரீச் ஆகிறது ஒரு 40,000 விண்ணப்பங்கள் தான் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருந்திருக்கும். சரிங்களா? அதுதான் மேக்ஸிமம் அதுக்குள்ளே வரும். இல்லை அப்படின்னா அதை விட்டோம் அப்படின்னா ஒரு 45-50,000 ரேஞ்சில் தான் வந்திருக்கும். பட் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ விண்ணப்பங்கள் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. 4000 வேக்கண்ட்டு. நான் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 7000 வேக்கண்ட்டுக்கு 4000 வேக்கண்ட்டுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸாம் வைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த வேக்கண்ட் வந்து டென்டேட்டிவா இல்லை இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்றத வந்து ஃபர்தராக வந்து கம்ப்ளீட் ப்ராசஸ் முடிஞ்சாதான் நம்மளுக்கு என்னன்றது தெரியும். சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து நன்றி. வணக்கம். Thanks for watching.